கண் பார்வை கெட்டாலும் பரவாயில்ல, கண்ணாடியை போட்டு வடிவாக இருந்தால் சரி. அப்படியே இது எத்தனை தெரியுதோ?
அதுதான் பிரச்சனை. என்ன பார்த்தேன்?
எத்தனை?
5.
பார்த்து தான் வடிவாத்தான் அந்த 9 சொன்னேன் நான். இல்லை அது பிள்ளை 9 இல்லை, அது 6. மற்றது ஏனுங்க நான் இப்போ 6 சொன்னேன். அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயரூபினி.
நான் அம்மு.
நான் ஜெசிலி.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வழமை போல் எங்களுடைய வீட்டுக்கு வழியில் தான் நாங்கள் வந்து இன்று எடுத்துக்கொண்டு நிற்கிறோம். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், அதுக்கு முன்னாடி தங்கச்சி வந்து வீடியோக்கு வந்தாலே தெரியும், ஒரு சில காரணங்களோட தங்கச்சி வருவாளண்டு. அப்போ அன்றைக்கு அந்த சொன்னாங்க தானே யாழ்ப்பாணம் போன மாதிரிக்கு. அப்போ அந்த விஷயத்தை கண்டிப்பாக நாங்கள் கேட்போம், என்ன போட்டு வந்ததை பற்றி இருக்கா
முதல்ல அதை பப்ளிக்கா சொல்லணும்.
இல்லை. நாங்கள் எது விஷயமா இருந்தாலும் நாங்கள் உறவுகளோட பகிர்ந்து கொள்கிறோம் நாங்கள். ஆனால் அப்போ நாங்கள் தங்கச்சியும் வந்தபடியாக தங்கச்சிக்கு நடந்த நல்லது கெட்டதையும் வந்து நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொண்டால் தான் எங்களோட மனமும் கொஞ்சம் ஆறுதலாக இருக்குமே என்ன.
உண்மைதான்.
ஆனால் சொன்னவர் சொல்ல வேண்டாமன்ற மாதிரி, ஆனால் தனக்கு நடந்த சம்பவத்தை வந்து சொல்ல வேண்டாம்னு சொன்னோம்.
அதுதான் நான் சிரிக்கிறேன்.
அது சம்பவம் இல்ல, அது சரித்திரம்.
நல்ல விஷயம்தான், சரித்திரமே.
ஒரு
அப்போ
நினைக்க முடியாத ஒரு அற்புதம்
ஓ நினைக்க முடியும். அப்போ நீங்கள் நேற்று எங்கே போனீங்கள்?
யாழ்ப்பாணம்
ஏன் போனீங்கள்
சொல்லுங்க நடந்தது.
நடந்தது. என்ன சொல்லுங்க?
சொல்லுங்க?
மெடிக்கலுக்கு
மெடிக்கலுக்கு போன உடனே பாஸ் பண்ணிட்டாங்களோ? ஆ சொல்லுங்க, சிரிக்கா சொல்லுவோம் டக்காண்டு.
நிறைய டெஸ்ட் எடுத்த எனக்கு
யாருக்கு என்ன டெஸ்ட் எடுத்தவ?
கண்ணுக்கு.
கண்ணை வச்சு எடுத்த
என் கண்ணை பார்ப்போம், என் கண்ணையும் காணையிலையே உள்ள இருக்குதானே. என்ன சொன்னாங்க செக் பண்ணி?
செக் பண்ணி கண்ணாடி போடணுமா?
ஏன்னா ஏ உங்களுக்கு இப்போ 54 வயசான ஆகுது, இந்த வயசுலேயே. ஆ உங்களுக்கு 54 வயசான ஆகுது, இந்த வயசுலேயே கண்ணாடி என்றால் அப்போ எங்களுக்கெல்லாம் சரி போடாக்கா
ஆனா கண்ணாடி போட்டு பார்த்தோன்னா வடிவா தான் இல்லை.
வடிவா கிடக்கு.
அதுக்குள்ளேயும் தன்னை சொல்ற மாதிரி
அப்போ கண் பார்வை கெட்டாலும் பரவாயில்ல, கண்ணாடியை போட்டு வடிவாக இருந்தால் சரி. அப்படியே அப்போ தங்கச்சி வந்து மெடிக்கலுக்கு வந்து போயிருந்தால், அப்போ போயிருந்தால் டாக்டர் வந்து சொல்லியிருந்தாரா, தங்கச்சி எங்களுக்கு உங்களை நினைக்க எங்களுக்கு ஒரு கவலையாக தான் இருக்கண்டு.
அதுதான் பிரச்சனை.
ஏன் டாக்டர் நீங்கள் கவலைப்படுறீங்கன்னு கேட்க, நான் நல்ல மாதிரி தான் இருக்கிறேன்னு சொல்ல உடனே தங்கச்சி அப்படி சொல்ல உடனே டாக்டர் சொன்னாராம், இல்லை உங்களை நிலைமை நினைக்க சரியான மாதிரி என்ன கவலையாக கிடக்கு இல்லை. ஏன் உங்கள் இல்லை தான் வடிவாக அந்த 9 சொன்னேன் நான் இல்லை. அது பிள்ளை 9 இல்லை, அது 6. மற்றது ஏனுங்க நான் இப்போ 6 சொன்னேன். அது பிள்ளை 6 இல்லை 5ண்டா. இன்னும் கிணத்துல கிடக்கண்டு செல்லா ஒரே யோசனை, செல்லான்ற வந்து அத்தான் ஒரே யோசனை மாதிரி இருந்தது. என்ன அப்படித்தானே?
அப்படி ஒண்ணுமே இல்லை.
அப்போ நீங்கள் சரியான மாதிரிக்கு அந்த இலக்கத்தை வந்து சொன்னால் அப்புறம் என்னத்துக்கு உங்களுக்கு கண்ணாடி போட சொல்கிறாங்க?
வாங்க சின்ன எழுத்தா கிடக்குது.
அப்படித்தான் நடந்து.
இல்லை,
ஆறப்பா கட்டு மாதிரி கிடக்குது.
இப்போ உங்களுக்கு மட்டும்தான் செக் பண்ணினா பரவாயில்ல, எவ்வளவோ பேருக்கெல்லாம் வந்து சின்ன எழுத்து தானே சரியாக சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்கு மட்டுமே அதை வந்து 9 வந்து 9ன்னு சொல்லாமல் 6ன்னு சொல்கிறீர்கள். ஆ, எங்கே இருக்கப்பா?
அவ ஆறு எட்டா தெரியுது.
மிதத்தின தெரியுதோ?
சொல்லுங்க பார்த்தேன்.
எத்தனை ஆத்து.
5.
இது கொஞ்சம் பிரச்சனை தான். இதுக்கு வேறு எதுவும் கண்ணை வச்சா தான் சரி. நாங்கள் போட்ட ரீசைட் கலர் தெரியுதானே? தெரியுதா? என்ன கலர்? வெள்ளையோ கருப்போ?
வெள்ளை டிஷர்ட்
ஆத்து.
ஆளுக்கு நேரு கண்ணுக்கு மருந்து விட்டவங்களா பிரச்சனை.
அதான் மங்களா கிடைக்கா.
தங்கச்சியை வந்து நாங்கள் நோண்டி ஆக்குறன்ற ஒரு காலம் நினைக்காங்க. நாங்கள் வந்து இது விஷயமா இருந்தாலும் பெம்பலாக தான் எடுத்துக்கொள்கிறது. இப்போ உண்மையில் வந்து தங்கச்சிக்கு வந்து சரியான மாதிரிக்கு கண்ணாடி ஒன்று போட்டால் தான் அந்த எழுத்துக்கு வந்து சரியாக இருக்குமென்ற மாதிரி சொல்லியிருந்தேன். வேண்டா பைக்கு ஓடி தங்கச்சி இப்போ தங்கச்சி இந்த பிள்ளைகளை வந்து டீச்சர் பள்ளிக்கூடத்துகளுக்கு கொண்டு ரக்கிறதுக்கு வந்து கண்ணாடி போட்டால் தானே சரியா?
ம்.
ஏன்னா
தூர பார்வை கொஞ்சம் வாக்கு பிரச்சனை, அதெல்லாம் கண்ணாடி போடுது.
கண்ணாடி போட சொன்னால் நாங்கள் கண்டிப்பாக அந்த லைசன்ஸ் எல்லாம் சரி வந்தோடனே ஒரு வீடியோ ஒரு பதிவு ஒன்று செஞ்சால் உங்களுக்கு பார்க்குற உறவுகளுக்கும் சந்தோஷமாக இருக்கும், உவாவும் கொஞ்சம் பிரபலியமாகக்கூடிய மாதிரி இருக்குது அந்த கண்ணால்.
கண்ணாடியோ
என்ன
கண்ணாடி பாடி கொண்டு வர போட்டு
இல்லை, கண்டிப்பாக அந்த கண்ணாடியோட உங்களுக்கு ஒரு நாங்கள் ஆளுக்கா காட்டுவோம் இப்படி அந்த மாதிரி நார்மலாக பாருங்க.
காட்டுவோம் வீடியோல.
என்ன அப்போ என்னத்துக்காண்டி எல்லாரும் தலையில் குழைச்சி விட்டுட்டு கட்டி கொண்டு நிற்கிறீர்கள்?
நினைக்கவே சிரிப்பாங்க.
என்னத்துக்காண்டி வெள்ளிக்கிழமையில தலையை குழைச்சி விட்டு தான் நிற்கணுமோ?
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை.
முழுகினா வேண்டாம், காட்டத்தானே வேணும்.
அப்போ காலமையே நான் வந்து டவுனுக்கு போயிட்டு வர ரெண்டு பேரும் பைக்கில் போயிட்டு வரீனா. அப்போ போயிட்டு வர இன்னும் எங்கே இப்போ போட்டு வரேன்னு சொல்லினோம். உங்களால் போட்டு வரோம் உங்கள் அத்தாக்கும் செந்தனுக்கும் தெரியுமோன்னு கேட்டேன். ஐயோ நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்று தப்பாக ஒன்று நீங்கள் நினைக்காங்க, நாங்கள் கோயிலுக்கு போட்டு வர மாட்டோம் மாதிரிக்கு. அப்போ காலாவளின்னு உங்களால் போட்டு வரோம்னா பிழைய இல்லை கதை. அதாவது சொல்ல வேண்டியான கோயிலுக்கு போட்டு வர மாட்டோம், அப்புறம் என்ன உங்களால் போட்டு வர மாட்டோம். அப்போ அப்படி அன்றைக்கும் இந்த போலீஸார்கள் ஆக்கள் ரெண்டு பேரையும் பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச உடனேமே வந்து வா இந்த நடுக்கமால் இந்த நடுக்கத்தில் ஃபோன் எடுத்து அடிக்கிற அடிக்கிற யாருக்கோ போகுது கோல். எனக்கு அடிக்கிறதுல இந்த நடுக்கத்தில் ஃபோன் அடிக்கிறான். அப்போ போலீஸ்காரங்க கடை என்ன பிள்ளை கை எது நடுக்க என்னத்துக்காண்டி ரெண்டு கேட்க பயண குறைவு உண்டு இல்லை எங்கோ உங்களை கண்டது எனக்கு சரியான மாதிரிக்கு என்று இப்படி பதறுன்ற மாதிரி சொல்லி கொண்டிருக்க போலீஸ்காரன் உண்மையில சொன்னான். அப்போ தங்கச்சி பெஸ்ட் வார்னிங்காக நீங்கள் போங்க உண்டு. அப்போ வந்த வரத்தப்பா தான் என்னவோ பைக் எடுக்கவே மாட்டேன்னு சொல்லி ஒரே சண்டை அத்தானோட.
அதுக்கு அப்புறம் லைசன்ஸுக்கே வலிக்கிட்டாவா
அதுக்கு பிறகுதான் இந்த லைசன்ஸ்ண்டா என்னண்டு மாதிரிக்கு இவளுக்கு தெரிஞ்சது. ஆனால் நான் நிஜம் விழுந்திருப்பாளன்று கவனம். இப்படியெல்லாம் ஒரு காலமே வந்து பொலுசு சேராக பிடிச்சா ஒரு பெஸ்ட் வார்னிங் மாதிரி உங்களுக்கு தருவீனா, ஆனால் லைசன்ஸோட தெரியுங்கோ. இதே சரவழி அம்மு பிடிச்சிருந்தா அம்மு என்ன செஞ்சு வணக்கிறீர்கள்?
அம்மா வடிவாக்க வச்சிருக்கும்.
அம்மு நீட்டானுண்டு சார் நில போலதான் பிரச்சனை இல்லை. என்ன
ஆம் சார், நான் ஒரு நாள் தானே பரவாயில்ல விடுங்க சொல்லிட்டு வந்துடுவேன்.
சத்தியமாக போய் அம்மு அழுது இருக்க மாட்டாங்க.
குளறு குளறுன்ற குளறி ஊராக்கெல்லாம் வந்திருப்பினா ஏன் பிள்ளை அழுது கொண்டிருக்கீங்களேன்னு கேட்டு சம்பவங்கள் நடந்திருக்கலாம் என்ன.
இல்ல நான் சொல்ல உங்களோட காலில் விழுந்து கேட்கிறேன் என்ன விட்டுருங்க சொல்லிட்டு வந்துருவேன். அதான் செஞ்சிருவேன்.
சரி, அப்போ நாங்கள் இதில் இப்போ கணக்கை கழிச்சு கொள்ளாமல் உண்மையில் அங்கே உள்ளுக்க பார்த்து கொண்டு நிற்கிறார்களும் பாவம். அதாவது வந்து தங்கச்சி இந்த மகள்லாம் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறாள். அந்த காகங்கள் எதுவும் வந்துடுமெண்டா ஆளை கொண்டு உள்ளுக்க விட்டு நாங்கள். அப்போ இதில் வந்து என்ன மாதிரி வேறு எதுவும் உறவுகளுக்கு சொல்ல போகிறீங்க இல்லை தானே? அப்போ எங்கிட்ட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் வர்றீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். இப்போ நாங்கள் போய் என்னத்துக்காண்டி இதில் இன்று எடுத்துக்கொண்டு நிற்கிறோம்ன்ற எல்லாத்தையும் வந்து நாங்கள் உள்ளே போய் என்ன மாதிரி என்ற பார்ப்போமே என்ன.
வாங்க.
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் இன்றைய நாள் வந்து சரியான மாதிரிக்கு வெள்ளிக்கிழமை என்றபடியாக அம்மாவுக்கு இன்றைக்கு கொஞ்சம் வேலை குறைவு. தங்கச்சி, அம்மா, அம்மு மூன்று பேருமே தான் சேர்ந்து இருந்து இன்றைக்கு சமைச்சவன். அப்போ சமைச்சபடியாக சந்தோஷமாக உண்மையில் ஃபேமிலின்னு சொன்னால் இப்போ எங்கண்ட குடும்பம் மண்டில் ஒவ்வொருத்தர் குடும்பம் வந்து இப்படி ஒற்றுமையாக இருந்தால் எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
சந்தோஷம்.
அப்போ இன்றைய தினம் அம்மா சொல்லியிருந்தால், தம்பி நாங்கள் சாப்பிட்ற வீடியோ வந்து இந்த மரக்கறியும் தானே சாப்பிட்ற வீடியோ ஒரு பதிவு ஒன்று செய்வோம்ன்ற மாதிரி அம்மா சொல்லியிருந்தபடியாக நாங்கள் சமைச்சு வச்சிருக்கிறோம் சாப்பிட்றதுக்கு. அப்போ நார்மலாக என்னென்ன சாப்பாடுன்ற வந்து நார்மலாக பாருங்க. யார் சொல்ல போகிறீங்க?
அத்தை
சரி, அம்மாவை வந்து இன்னும் வந்து அப்படியே காட்டுங்க முதல் என்னென்ன சாப்பாடுண்டு.
கீரிச்சம்பா சோறு மஞ்சள் போட்டு வச்சிருக்கிறேன். அதே மாதிரி பைத்தங்காய் பிரட்டு,
அடுத்தது
இங்கால
வெங்காயப்பூ வரை, பருப்பு வெள்ளைக்கறி, மிளகாய், பிளாக்கொட்டை முருக்கங்காய் குழம்பு, கீரை, பிளாக்கொட்டை பொரியல், அப்பளம்.
சரி, அப்போ நார்மலாக சாப்பாடை வந்து எங்கள்ட தங்கச்சியை வந்து பரிமாறினா நாங்கள் சாப்பிட ஒரு சந்தோஷமாக இருக்கும் என்ன.
அவ்வளோதான்.
அப்போ நாங்கள் நார்மலாக இருப்போம், தங்கச்சி சாப்பாடை வந்து பரிமாறட்டும் என்ன.
ம்
கனால அப்புறம் வந்திருக்கேன்டேக்க நாங்கள் ஒரு சின்ன ஒரு வேலை என்றனாலும் ஒன்று கொடுக்கத்தானே வேணும் கண்டிப்பாக என்ன. உங்களோட கையால் போடணும் இந்த செல்லம், நான் அப்போ தான் சாப்பிடுவோம் கொஞ்சம் முண்டானே.
ஒரு சொட்டா போடுங்க, நிறைய சாப்பிடுங்க.
பொழுசேராக சொன்ன மாதிரி தான் கை கொஞ்சம் பதறது என்ன.
காணுமா உங்களுக்கு?
ஏன் என்ன
அம்மு சொன்ன போல சொட்டா போடுங்கொண்டபடியா சொட்டா போடுபடுதானே.
நான் என்ன டஸ்ட்பின்னு? ஆ காணும். சரி காணுமா, அங்கால போடுங்க.
சரி, உங்களுக்கு போடுங்க, உங்களுக்கு போடுங்க.
சோறும் காணாவோட
கிடாக்கு தேவையானது கிடாக்கு.
அப்படியே கொண்டு வந்த உடனே என்ன நீங்கள்?
இதுக்கு நான்
அவ்வளோ சாப்பிட போறீங்களோ?
சரி சரி, அங்கால போடுங்க. இங்கால யார் உங்களுக்கு போட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள்?
இதுல போடுங்க.
எனக்கு இந்த பெரிய வாழை.
ஆனால் தங்கச்சி கொஞ்சம்
எனக்கு காணுங்க காணுங்க.
ஆனால் கொஞ்சம் எதிர்பார்க்கல தெரியுமோ, தான் இவ்வளோ தூரம் மாட்டுப்படுவேன்ண்டு சாப்பாடு பகுதியில்.
பாவம்.
சரி சரி, நீங்கள் கறியை விடுங்க, அது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஓ ஒழும்பி விடுங்க.
அப்போ கறியை வந்து ரம்மு விட போகிறீங்களோ இல்லை என்ன மாதிரி?
கேண்டு
பழம் வைப்போம் முதலாம்.
இங்கே அப்பளம் வைக்கத்தானே ஆக்கள் இல்லை.
அங்கால காணும் வைக்க சாப்பாடு ஒரு ஆளுக்கு போடலையே சாப்பாடு, இல்லை சரிதானே?
ஐயோ, எனக்கு வேண்டாம், எல்லாம் சரி.
அப்பளம் அப்பளம்
இது என்ன இது? பிலாக்கொட்டை
கைத்தங்க பிரட்ட.
உண்மையில் பார்த்தீங்கன்னா டைமை பார்த்தீங்கன்னா சரியான மாதிரிக்கு 3 மணி ஆச்சு. சமைச்சு முடிகிற அம்மா சமைக்கிறேன்னா 1 மணியோடய முடிஞ்சிருக்கும். இதுதான் சொல்கிற வேலை விடக்கூடாது சமைக்கண்டு.
ஆ
ஆ உங்களை பக்கம் இன்றியா போவான் பரிமாறுதல்ண்டா சரியான மாதிரி கூட பார்த்தாங்க இது.
காணும் காணும்
ஆ சரி காணும் உங்களுக்கு எடுத்துட்டீங்களே.
உங்க
இல்லைங்க
சரி இங்கே
வேணும் வேணும்.
காணுமா செல்லண்ணா?
ஓ கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பயந்து போடுவீங்க.
ஓ காட்டுங்க செல்லண்ணா, காணுமா?
கொஞ்சம் வெங்காய பூ வச்சு கிடக்கு பாருங்க விளையாட்டை. ம் சரி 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 சரி.
சரி பாமா கிடக்கு சாப்பிடுங்க.
என்ன முட்டை பொரியல் மாதிரி கிடக்கு பார்க்க.
வெள்ளிக்கிழமை அப்படி கதைக்க கூடாது.
இல்லை இல்லை நாங்கள் சாப்பிடக்கூடாது, கதைக்கலாம்.
கீரை
அது கீரை ரொம்ப பிடிக்கும், ரொம்ப போடுங்க.
ம் சரி சரி. உண்மையாக சாப்பாடை பார்க்கவே ஒரு ஆசையாக தான் கிடக்கு. என்ன
எனக்கு சொட்டு. ம் ஏன் உங்களுக்கு போடல கீரை?
என்னது கறி விட எவ்வளோ நேரம் செல்லுதுண்டா? ம்
அப்ப நாங்க எப்படி சமைச்சிருப்போம்?
எப்போ சாப்பிட்றது இப்போ கறி விட்டு நம்ம இந்தியா.
என்ன என்ன அம்மா அம்மா அம்மா
ரைட் காணும் காணும்.
ஒரு சொட்டு விட்டாக்க உனக்கு குழம்பு
சரி பிலாக்கொட்டையை காணுமா? சரி அப்படி சைட்டாக வையுங்கோ.
சரி.
காணும் காணும் காணும்.
அப்புறம் என்ன போடல? மிளகா பொரிய
சரி அப்படியே எல்லாரும் வந்து ஆ அப்போ இப்படியே எல்லாரும் வந்து நார்மலாக அப்படி இருங்கோ, உட்காருங்கோ.
நம்மளாம் பெரிய கொண்ட வைங்க.
Sit down please. அப்படி நார்மலாக அப்படியே வந்து சாப்பாடை கூட பார்க்க போகிறீங்களே பாருங்க. ம் உண்மையாக இன்னொரு அழகாக இருக்குது சாப்பாடு. என்ன ம் கொஞ்சம் தடை தெரியும் சாப்பாடுலாம் அப்படி இருக்கண்ட. என்ன
சாப்பிட்டுட்டேன்.
என்ன சாப்பிடலாம் தானே, பிரச்சனை தானே. ஆ உப்பு தூள் எல்லாம் சரியாக போட்டு நீங்களே?
சாப்பிடலாம். அதெல்லாம் அத்தான் பார்த்தவா.
ஆ நீங்கள் எனக்கு தெரியும் அம்மா தான் முழு வேலையும் செஞ்சிருப்பா. நீங்கள் அங்கால ஃபோனுகளை பார்த்து ஃபேஸ்புக்கோ டிக்டாக்கோலை பார்த்து மினக்கெடுக்கணுன்ட்டு இருப்பியல்.
ம்
என்ன உண்மையாக சரியான மாதிரிக்கும் பசியா
உப்பு புளிகளை சொல்லுங்க, பேசுங்க டக்காண்டு.
பாப்போம்.
அம்மா இன்னும் கூறிட்டு எல்லாம்
ம் உண்மையாக வேறு லெவலா சூப்பராக தான் கிடக்கா.
நல்லா இருக்கும்.
உண்மையாக சூப்பராக இருக்கு.
எல்லாருமே இது நல்லா இருக்கு. இதுக்கு என்ன பேருங்க?
வெங்காயப்பூ இது நல்லா இருக்கு.
வெங்காயப்பூ.
வெங்காய பூவே தெரியாம இருக்கிறீங்க.
ஆனால் வாழை பற்றி காய்ச்சிக்க விதண்டிக்கலாம் வேணாமா பார்த்துக்கலாம்.
என்னங்க உங்களுக்கு வெங்காயப்பூ சுண்டல் கீரை வேணும் வாழைப்பத்தியும் தான்
எல்லாம் சாப்பிட்டா உடனே சத்து கூடிடும்.
இல்லை இல்லை நல்லா சொல்ல வேண்டாம். இப்படி வெள்ளிக்கிழமை நாளில் எல்லா மழை கொஞ்சம் சேர்த்து சாப்பிடலாம்.
இவ்வளோ வேணும் வேணுங்க.
ம்
அதோட வேணும் வாழைப்பத்தியும் வேண்டாம் இன்னும்
சிலரும் நாங்கள் இப்போ தெரியும் சமைக்கிறத பற்றி.
வரட்டும்
அவாக்கும் ஒரு ஆள் வரிவினம் தானே.
வரையக்கன் சமையலை பற்றி சொல்லி கொடுப்பேன்.
அவங்க
முருக்குங்க நேற்று அந்த காணிக்கார சுவிஸ்கார அன்றி விட்ட நேற்று பொண்ணு நாங்கள் காணி விற்கிறாங்க. ஃபுல்லாக முறுக்குங்க மாதிரி தான் நிற்குது.
அம்மாக்கு முறுக்காங்க விருப்பமா? ஆ,
அங்கே விருப்பம். உங்களுக்கு விருப்பம் இல்லையா முறுக்காங்க?
ஆனா சாப்பிடுவேன்.
ஆனால் சரியான பசியெல்லாம் நிற்கிறீர்கள் எல்லாரும் தெரியுமோ? உண்மையா? இப்போ வீடியோ கட் பண்ணால் தெரியும் ஆக்கள் சாப்பாடு எப்படின்டா.
மரக்கறி என்ன சொல்ல வேணுமே.
அதுதான்.
ம், அப்போ எப்படி எடுத்து இப்போ கிடைக்கும்.
அப்படியெல்லாம் மரக்கறி வேண்டாம், பொதுவிலேயே எதையும் விரும்பி சாப்பிடலாம் மச்சத்தை விட.
உண்மையான
ம்.
தஸ்வன் பாய் சொல்லுங்க இருக்கா, பாய் சொல்லி காட்டுங்கக்கா.
சொல்லுங்க உங்களுக்கு இல்லை உடம்பு இல்லை அவ்வளோ ஏன்னா
ம், அப்போ வீடியோ எடுக்கிற தம்பி வந்து இன்றைய தினம் லீவு. அப்போ எங்கண்ட ஜெயராம் தம்பி நிற்கிறார் தானே, அப்போ அவர் தான் இன்றைக்கு மாட்டுப்பட்டவர்.
ஆனால் குரல்லாம் கொடுக்குறேன்.
அங்கே தசுன்னு சத்தம் போடுறேன்.
ம்.
ஆ,
நல்லா இருக்காது உங்களோட முத்துங்க மாதிரி.
என்னவோ சொல்லுங்க.
ஒரு தரம் சொல்லல பாத்தீங்களா உங்களோட சாப்பாடை பற்றி? நானாச்சும் சொன்னேனே.
உண்மையில்
செல்லவன் ஃபஸ்ட்டாக சொல்லிட்டேன்.
நல்லா இருக்க தான் நான் சாப்பிடுவேன்.
நான் சொல்லிட்டேன், நீங்கள் கனவு கண்டு கொண்டு இருக்கிறீங்க, அதான் பிரச்சனை.
ஃபஸ்ட்டாக செல்லவன் சொன்னபடியாக போய் தான் இருக்கிறேன்.
நீங்களும் சாப்பிட வச்சிருக்கீங்கன்னு தெரியும்.
அவள் உள்ளதுக்கே சோறு பிடிக்காதானே, அதான் வச்சு கொண்டு இருக்கிறான்.
சரி பார்த்தீங்கன்னா நார்மலாக ஸ்டெப் பண்ண ஒன்று அடிக்க கிடக்கு. தஸ்வின் வந்து சின்ன சின்ன பிள்ளை தானே, குழப்பி கொண்டு நிற்கிற. அப்புறம் பார்த்தா ஓடி போகிறார் ஆள். ம், இந்த வெங்காய பூ கொஞ்சம் நல்லா கிடக்குன்னு.
வெங்காயம் நல்லா தான் இருக்கு.
இதுலேயும் கொண்டு நான் தேவையானது உள்ளுக்கும் இருக்குது. வடிவாக சாப்பிடுங்க.
அப்போ அம்மா என்ன வேறு ஒன்று கதைக்காயலாம்ன்றாக்கே.
போட்டு வச்சாலும் சாப்பிட்டு காட்டுவீங்க.
சரி
அப்படியே நான் வச்சு கொண்டு இருக்கிறீங்க.
சாப்பிட்றேன் தானே சார்.
எங்க எங்க
அப்போ தங்கச்சி அப்போ சொல்லுங்க நிலைமையில கொஞ்சம் சாப்பாடு பகுதி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
அவ சாப்பிட காய்க்க மாட்டான் இந்த சாப்பாடை கொண்டு.
சரியா? ஏ
எல்லாரையும் விட அவாட்டா முடியுது பாருங்க வா.
மரக்கறி என்ன விருப்பம்?
அப்போ நம்மளாம் சாப்பிட தான் வந்துக்கிற வீடியோ
அம்மா
ஏதோ ஒன்றுக்கு சின்ன ஒரு உப்பு கொஞ்சம் கூட கிடக்கு.
நீங்கள் ஏதாவது சொல்லே இல்லையேன்னு நினைச்சுதான் சொல்லிட்டீங்க.
ம்,
எனக்கு எல்லாம் நல்லா இருக்கு.
நம்ம சாதாரணமாக நார்மலாக எங்கள் அம்மா விட்டு கொடுக்க தான் அழைக்கிற.
நான் உண்மையை மட்டுமே கதைப்பேன்.
அப்போ வீடியோ ஸ்டார்ட்.
பாப்பா
என்னமோ 2 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
2 நாள் இருக்கும்.
அநேகம் திங்கள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமே.
ம்.
அங்கே சனி ஞாயிறு லீவ் வேணும்.
ஓ, நாங்கள் விடுமுறை.
ஆ விழாக்கோட்டையெல்லாம் நல்ல தெரியுமா? ஆ
ம், கூட நல்ல சத்து. ஒவ்வொரு நாளும் கீரை சாப்பிட்றது நல்லதான் தெரியுமா?
உண்மையா தங்கச்சி கொஞ்சம் கீரை கீரை கொஞ்சம்
ம், இரும்பு சத்தான்.
சொன்னதுக்காண்டி போடுங்க.
கொஞ்சம் உண்டான போடுங்க. கை உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை தான் கிடக்கு.
அப்ப மிச்சதை ஒன்றை பற்றி நான் சொல்ல மாட்டேன்.
ம் ம்
அப்போ பிளாக்கோட்டை என்ன சத்து?
ஆ
அது சரியா? கீரை நல்ல சத்து, இரும்பு சத்து. அது கொஞ்சம் போடல உங்களுக்கு.
இது எனக்கு காணும் எல்லாம். நீங்கள் சாப்பிடா விடுங்க.
அப்ப காணுமண்ண போங்க நொழும்பி சொல்லி சொல்லி சாப்பிட்றீங்களே.
சாப்பிட்டு முடியலையே.
சாப்பாடாக விட்டு போகக்கூடாது. ம் பார்த்துங்க.
உண்மைக்கு வெங்காயப்பு தான் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். சிலர் ஒன்று சொல்ல எல்லாம் எடுக்கிறார் பார்த்தீங்க.
இனி ஒன்றுமே கதைக்கா எங்க வயசுல சொல்ற எல்லாத்தையும் சொல்ல போடுறேன். ஒன்றும் நல்லா இருக்குன்னு சொல்லாங்க.
கீரையை சொல்ல கீரை எடுத்துட்டார்.
இங்கே உண்மையாக சாப்பிட்டா பாருங்க, உண்டேங்க காணையில் சாப்பாடு. இங்கே இங்கே பாத்தியலோ விளையாட்ட.
அதுதான்
புள்ள போட்டு சாப்பிட.
காணும்.
நான் ஒரு படாதேங்க வாக்கு சுத்தி போடுவோம். மூக்கண்ணு உறவு கண்ணு நேரு கண்ணு சேரு கண்ணு எல்லா கண்ணும் படட்டு.
ம் எல்லாரும் பாருங்க, அம்மா பாருங்க, அம்மா பாருங்க.
ஏன் நம்ம கணக்கு சாப்பிடுங்க?
சாப்பிடாத காரணத்தை சொல்லுங்க. ஏன்னு ஏன் சாப்பிட என்ன சாப்பிடணுங்க காரணத்தை
ஏன் கணக்கு சாப்பிடுங்க?
அது சொல்லக்கூடாது.
சொல்லுங்க.
ஆ
வேண்டாம்.
ஏன் சாப்பிடாம இருக்கிறா சொல்லுங்க.
ஏன் சாப்பிட இருக்க சொன்னா ப்ரோ வளர்ந்து போகணும்.
நான்
போய்
இடியப்பம் சாப்பிட்டவா சமைச்சு கொண்டு இருக்க, அதுதான் சாப்பிடாம இருக்கிறா.
பாத்தியல ஏதோ ஒன்று இருக்கு.
என்ன தாரது?
கைத்தங்க கொஞ்சம் ஆளையும் சாப்பிட்றான்னா கண்ணும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம்
இரும்பு சாத்த கணக்க சாப்பிட இல்லை.
சத்தை கொஞ்சம் கூட்டுறா.
அன்னாட போட்டு சாப்பிட்டு இருக்கலாம்.
ஆ அன்றைக்கு பசி என்று இல்லை பெருசா.
நீங்களாம் ஃபர்ஸ்ட் வந்துருக்கீங்க.
அது உங்களுக்கு மரக்கறி ஒத்து வராது.
அதுதான் போலோட
இதே கோழி இறைச்சியண்டா
எங்களுக்கு தான் இருக்கு.
எனக்கு கொஞ்சம் எடுக்கும்.
பத்திய தனக்கு முழுக்குமா.
இல்லாடி ரைஸ் கொத்து வாங்கி இருந்தாலும் சாப்பிடு.
இன்று அப்பு இதிலே தெரியுது வீட்டில் சமைக்கிறதா கடை சாப்பாடு.
இல்ல நல்லா இருக்கும் அது.
நான் சொன்னானா
நான் சமைக்கிறேன் நான் ஒரு நாள் மெனத்து.
ம்
உண்மையா பானோ வடையோ என்னென்றாலும் கடையில் பண்ணியேன்னு சாப்பிடுவீர்கள்.
சாப்பிடு சாப்பிடவே மாட்டுதேனே பாவம்.
இடியப்பங்கள்.
அதுதான்
காலமேல இடியப்பங்கள் கடையில் வேண்டுன்னு நினைக்காங்கோ, தான் தான் விற்கிறவன்.
எல்லாம் தேடுறதோ.
ஓ
ஆ மற்ற சில நேரங்களில் இப்போ ஒரு லீவாக நிற்கிற நேரங்களில் கூட சந்திரன் லீவ் எடுத்து நின்றா கடையில எல்லாம் ரைஸ் வேண்டி சாப்பிடுவோம்னு நினச்சி போடாங்க.
ஓ நான் ஒட்டே சமைக்கிறேன்.
என்ன அது நம்ம கொத்தோலோ ரைஸோலோ வேண்டி சாப்பிடுவோம்னு நினச்சி போடாங்க.
நான் சாப்பிட்றதே இல்லை.
வீட்டெலாம் சாப்பாடு, வீட்டு சாப்பாடு.
ஓ ஒட்டே முடிஞ்சா 3 நேரம் நான் தான் இந்த கைகளால செய்யணும்.
ம் ம் இப்போ முந்த நாள் கூட 2 நாள் வேணும் இரவு ரைஸ் எல்லாம் சாப்பிட்டோன்னு நினச்சி போடாங்க. சந்திரன் கடையில் வேண்டி கொண்டு வந்து அன்பாக கொண்டு வந்து கொடுத்துருக்கோம்னு நினைக்காதங்க. என்ன அப்படியோ?
நான் சொல்றேன் இல்லை வாங்கின்னு வர சொல்லி செஞ்சு எனக்கு.
ம் அவராக வேண்டி கொண்டு வர இவரோ.
ஓ
ஆனால் நல்ல பெரிய வயசா ரெண்டா போடுவீங்க.
ஆனா அத்தை ஒரே வீட்டு சாப்பாடு தானே அத்தை. நீங்கள் எப்படி?
உங்களுக்கு என்ன தெரியுது என்ன பார்க்க?
நீங்கள் சமைக்கிற மாதிரி தான் கடையில வாங்குற போல. எனக்கு என்ன
அப்ப எப்படி? அப்ப நாங்க எங்க வயிற்றுக்கு என்ன?
சாப்பிடாம இருக்கிறீங்க?
சரி, எனக்கு உண்மையாக சாப்பாடு காணுமுண்டே. வீடியோ முடிப்போமா?
ஓ
அப்போ அம்மா ஒன்றும் சொல்லலையோ?
எனக்கும் காணும் என்று சொல்றதுக்கெல்லாம் முடிப்ப மாட்டீங்க.
அம்மா தான் சாப்பிடணும் வடிவா.
எல்லாமே போதும்.
இந்த அப்பளத்தின் கதை தெரியுமோ?
அம்மா அம்மா வடிவா சாப்பிட்டா தான் இதே புட்ட வைக்கலாம்.
சொல்லணும். இந்த அப்பளத்தின் இது சொல்லட்டும் தெரியுமா உங்களுக்கு?
ம் அங்கே எங்கள் உறவுகளை சொல்லுங்க.
அப்பம் முப்பழம் தொப்பை அப்பனே.
அப்படின்னா
இது ஓராம் ஆண்டு புத்தகத்துல இருக்குது.
ஆத்து
அது புள்ளி யார சொல்றோம், அதுதான் நான் சொன்னேன்.
ஏனென்றா அதை ஊதி இருக்கிற ஏன்
ம்
ரைட். எனக்கு மேலே சாப்பாடு காணும், இதுக்கு சாப்பிட இல்லாது மேலே நாங்கள் வீடியோ.
இதுக்கு மிஞ்சி சாப்பிடலாம்.
ஓ
ஓ வந்து பாருங்க,
அது கொஞ்சம் தானே, அது இருக்கட்டும்.
ஒரு துளியும் வைக்கல.
ஓ உண்மையில் மரக்கறி வந்து நான் பெருசாக குறைவு. அப்போ நாங்கள்
ஆனா போட்டா சாப்பிட்டேன்.
ம்
அதுக்கான சாப்பாடை நாங்கள் பிறக்கக்கூடாது. அவ்வளோ பேர் சாப்பாடு வந்து இல்லாத சூழ்நிலையில் கூட இருக்கணும். அப்போ நாங்கள் உண்மையில் சாப்பாடை வந்து நம்மளை ஓரளவுக்கு நாங்கள் இப்படி சாப்பிட்றோம்ன்றக்கவே சந்தோஷம். என்ன இவ்வளோவே சந்தோஷம். நாங்கள் ஓரளவுக்கு ஒரு நிலைமையில் இருக்கிறோம்ன்றக்க என்ன எவ்வளோ பேர் அது கூட இல்லாமலும் இருக்கணும் என்ன.
ஓ உண்மை. அவையில நீங்க கவலையா இருக்கும் பாவம்.
அப்போ நாங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோமா?
ம்
அப்போ தங்கச்சி என்ன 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 மாதிரி எப்போ இந்த இடத்தால் ஒழும்பி போகணுன்ற மாதிரி யோசிக்கிறீங்களோ இல்லை என்ன மாதிரி?
இல்ல இப்ப அடுத்த கடன் சாப்பிட முடியும் யோசிக்கு
இல்லாட்டா என்ன இல்லாட்டா சில நேரங்களில் இப்படியும் யோசிப்பா அவள்.
இந்த வீடியோ முடிக்கணும்.
எப்படின்னு சொன்னால் வீடியோவும் எடுத்துக்கொண்டு நிற்கிறான் தம்பி, திருப்பி சாப்பிடலாம்னு சொன்னால் பார்க்குறவே எதுன்னு நினைக்கக்கூடும். அப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் தான் சாப்பிட்றோம் நாங்கள்ன்ற மாதிரிக்கு தெரிஞ்சு கொள்ளட்டும் அவையல். வீடியோ எப்போ அண்ணா முடிக்கிறானோ முடிச்சக்கப்புறம் இதில் ஒரு கொஞ்சம் கறியை நைட்டு கட்டும் பார்ப்போம் அந்த மனசில் எனக்கு கூடும். ஏன்னா இப்போ அம்மா கூட சில நேரங்களில் வச்சிருக்கிற காரணம் அம்மா சொன்னோம் இடியப்பம் சாப்பிட்டேன். சரி, இடியப்பம் சாப்பிட்ருக்கலாம். உண்மையில் வளர்ந்து வர பிள்ளைகள் வந்து சாப்பிடாம இருக்க மாட்டினமென்றும் ஒரு உறவுகளுக்கு எல்லாருக்குமே வள தெரியும். இப்போ சில நேரங்களில் இப்போ வீடியோ கட் பண்ணினோன்னா இதில் இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான்.
இல்ல நான் அப்படி இல்லை, புட்டு என்ன இருந்தா சாப்பிடுறோம், சோறு வந்து பிரச்சனை
நீங்கள் இங்கே நோர்வேயோ கனடாவோ
இல்ல. நான் பிரான்ஸ்
இதுவே
பிரான்ஸில் இப்போ என்ன சாப்பிட்றவ? சோறு சாப்பிட்ற இல்லையோ?
இல்ல, அங்க சோறு சாப்பிடுற புட்டு
சோறு சாப்பிட்ற இல்லையோ? இன்றைக்கு உங்களுக்கு நல்ல மாதிரி தான் கொமெண்ட்ஸ் வரும். சரி,
அது மாதிரி நான்.
வெளி விட்டுட்டீங்க இன்றைக்கு பேட்டும் கொமெண்ட் சொல்லி போட்டேன். ஏற்கனவே நார்மலாக எங்கள்கிட்ட சனலூடாக இப்போ இப்போ கொஞ்சம் பேட் கொமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க இல்லாத அளவுக்கு வருது.
ஆசையா இருக்கும்.
ஆனால் ஒரு சில நேரங்களில் அந்த பேட் கொமெண்ட்ஸு பண்ணுற ஆட்களை வந்து நான் நார்மலாக பார்த்து அவதானித்தேன். நான் சில டைமில் எங்கள்கிட்ட மனசை வந்து சந்தோஷப்படுத்துகிற மாதிரியும் போடினோம். சில நேரங்களில் அந்த கொமெண்ட்ஸை வந்து பார்க்க இல்லாத அளவுக்கு அன்றைக்கு கட்டிலால் தடக்குப்பட்டு விழுகிற அளவுக்கு கொமெண்ட்ஸ் பார்த்து பயந்து போனேன். என்னடா இப்படியும் எழுதலாமோன்ட்டு எனக்கு அண்டு தான் தெரியும். அந்த கொமெண்ட்ஸை பார்த்தது சரியான மாதிரிக்கு மனசுக்கே ஒரு கவலையாக இருக்குது. ஆனால் அந்த கொமெண்ட்ஸ் பேட் கொமெண்ட்ஸ் போடுறவங்க தொடர்ச்சியாக வீடியோ வந்து பார்க்கினமண்டைக்கு அது ஒரு வகையில் சந்தோஷம். சரி, கொமெண்ட்ஸ் தானே, உங்களுக்கு எது மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கோ அதை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க.
ஓ
இப்போ பேட் கொமெண்ட்ஸு வந்து போட்டால் தான் நாங்கள் மனசு கொஞ்சம் சரியான மாதிரி ரிலாக்ஸாக இருக்குமெண்டு நீங்கள் நினச்சி
பாவம் தானே.
நிகழ்ச்சியா
போடுறீங்களேன்னு சொன்னால் உண்மையாக சந்தோஷமாக நாங்களும் பார்த்து என்ன டிலீட் பண்ணுவோம் நாங்கள்.
அழிப்போம்.
என்ன
மற்றது அந்த ஒவ்வொருத்தர் என்ன என்ன நோக்கத்துல இருக்குன்னு மறைஞ்சு கொள்வான் தானே.
இல்லை அது சரி. இப்போ நாங்கள் வந்தோம்மா அப்படி நாங்கள் இது இப்போ நாளைக்கு நடக்கிறத வந்து இன்றைக்கு நாங்கள் நினைக்க வலுக்கிட்டோம்னு சொன்னால் இந்தியா வாழ்க்கை எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இல்லாத மாதிரி போடும்.
என்னண்டு அப்படி நினைக்கிறது நாளையான இன்றைக்கு?
அப்படி அதான் இப்போ நாங்கள் நினைக்கிறோம். இப்போ நீங்கள் நாளைக்கு ஒரு ஆளுக்கு ஒரு 10,000 காசு கொடுக்கணும்னு சொன்னால் இன்றைக்கு என்னென்னு யோசிப்பீங்க? ஐயோ நாளைக்கு 10,000 காசு கொடுக்கணும், இன்றைக்கே இல்லாம கிடக்குன்னு ஒரு யோசனை வருமோ இல்லையோ?
கண்டிப்பா உண்மை.
அதே மாதிரி தான் மனுஷற்ற இயல்பு வந்து நார்மலாக நினைப்புகள் வந்து நாங்கள் இன்றைக்கு நடக்கிறத மட்டும் நாங்கள் யோசிச்சு கொண்டு இருந்தோம்டா நல்ல சரியோ. அப்போ உண்மையில பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிற தம்பி கூட எப்படி சொல்லலாம், அண்ணா வேலைக்கு முடிச்சாங்க எனக்கும் கையுக்கு வர உழையுது, இஞ்சால பார்த்தா இவன் கயச்சி
வேற
ஏதா
கொண்டே இருக்கிறான் என்ற மாதிரிக்கு யோசனை ஒன்று வரலாம். என்ன அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தஸ்வின் குட்டி இன்றைய தினம் சரியான மாதிரி ஏதோ ஒரு இதில் நிற்கிறார்.
ஏதா நீங்கள்
நான் நினைக்கிறேன் காரக்கிறேன் திருத்தி கொடுத்துட்டாங்க போலடா சின்ன பிள்ளை.
என்ன சொல்ல நினைக்கிறீங்க? நாங்க சாப்பிட்டதை சொல்லுங்க பாப்போம்.
இல்லை, அவர் வந்து சாதாரணமாக வந்து அவருடைய மௌனம் தான் அவருக்கு வார்த்தையாக வந்து மக்களுக்கு தெரியக்கூடிய ஒரு ஆள். இப்போ நார்மலாக அண்ணா கதைக்க கதைக்க தம்பி வந்து பார்த்து கொண்டு சிரிக்கிறான்டாக்க அவர் சிரிப்பில் எனக்கு வந்து விளங்கும் என்னத்துக்காக சிரிக்கிறான்ற மாதிரி. சரி, இப்போ அதை கூட என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் இப்படி இப்படி சொல்லி கொண்டிருக்கிறான், வேணாம் வேணாம்ன்ற மாதிரி. அப்போ நாங்கள் அந்த பகுதியை வந்து விட்டுட்டு நாங்கள் இதோட வந்து வீடியோ வந்து முடிச்சு கொள்கிறோம். உண்மையில் இன்றைய நாள் வந்து சாப்பாடு பகுதியில் என்ன மாதிரி என்ற வந்து கமெண்ட் பண்ணுங்கோ. இப்போ அம்மாக்களோ தங்கச்சியாக்களோ உங்களோட உங்களுக்கு எதுவும் கதைக்கணுமென்று சொன்னால் கூட தொடர்பு கொண்டால் அவங்களோட கூட சந்தோஷமாக கதைக்கலாம். ஏன்னு சொன்னால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற டைம் வந்து கூட ஆட்கள். அப்போ இதோட வந்து நாங்கள் முடிச்சு கொள்கிறோமே. என்ன முடிக்கட்டும் இல்லாட்டி எதுவும் சொல்ல போதும்.
ஓ இல்ல முடியுங்க
ஐயோ காணும்.
ஆ சரி, அப்போ இதன் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
முடியுங்க.
இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைய தினம் சந்திப்பேன்.
சந்திப்போம்.
ஜெயராமண்ணாக்கும் கையுலை தான். Okay, பாய்.
பாய். பாய்.